பார்த்தேன் ஏதோ ஒரு படம் ஆடியோ லான்ச்சில் மிஸ்கின் சார் பார்த்தீங்களா இன்ஸ்டாகிராமில் நடிக்கிறவங்க மூஞ்சில் குத்துவேன் மோரையில் குத்துவேன் இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தவிர்த்துட்டு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சார் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது மிஸ்கின் சார் பிரச்சனை ரொம்ப தீவிரமா வந்துக்கிட்டு இருந்தப்ப நான் அதை வந்து எதிர்த்து குரல் கொடுத்துருந்தேன் சார் பேசுனது தப்பு என்ன சார் படத்தை பத்தி தான் கலாச்சாரம் கலாச்சாரம் கேங்களேன் அந்த அம்மா கலாச்சாரத்தை கவி வந்துச்சா கபடியே கதவை வச்சிட்டு வந்துச்சு சார் அது ஒரு படம் சார் அம்மா கேட்டுக்காய் இங்கே அது ஒரு படம் சார் அவங்க கேட்டுக்க சரி கேளுங்கள் சார் சார் அது அவங்க படம் திரைக்கதை படமா எடுத்திருக்காங்க கலாச்சாரத்தை பத்தி சொல்லியிருக்காங்க அதை எப்படி கேட்கணுங்க நீங்கள்

கேள்வி சரி கேட்டாங்க நான் தான் பதில் சொல்றேன் ஒருத்தவங்க கதவை பதிவை பதிவிட்டதுக்கு அப்புறம் அவங்க கருத்தை சொல்லணும் பேசிக்கிட்டு இருக்க இல்ல கதையை பத்தி பேசுறது என்னன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க ஓகேங்களா அதுக்கு வந்து நன்றி சொல்றேன் இந்த மாதிரி சார நம்ம தப்பா பேசல புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க யாரும் இந்த மாதிரி பேசாதீங்க ஒரு ஒரு சின்ன கருத்து அவ்வளவுதான் ஓகேங்களா சார் தவறா பேசல நம்ம சாரு என்ன பண்ணாங்கன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல நடிக்கிறவங்களை பத்தி யாரும் ஆபாசமா பேச வேணாம் அப்படின்னு பொதுவான கருத்தை பேசலையே

ஓகே சார் ஸோ இந்த மாதிரி புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க கலாச்சாரத்தை நினைவுப்படுத்திருக்காங்க நிறைய இடங்கள்லாம் ஆடியோ லான்ச்சில் நானும் பார்த்துட்டேன் சார் நடிகர்களோ நடிகைகளோ வளரது வர்றது கிடையாது அதாவது ஒரு ப்ரொடியூசர்னால் விற்காததை விற்று ஓகேங்களா கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க ஸோ அந்த படத்தை வந்து அவங்கள வந்து ஒரு நாயகனாக வந்து சித்தரிச்சு காமிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகளில் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து

நான் படிச்சிருக்கேன் எனக்குன்னு ஒரு லெவல் இருக்கேன் என்ன பத்தி பேசுறதுக்கு இவர ஒரு ஆள் கிடையாது புறாம இருந்தா பேசணும் இவர் வந்து அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது அவர் தான் சார் அவர் அந்த வார்த்தையை பேசுறாரு பெரிய ஆள் நீங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அது சொல்ல அது சொல்லலாமா அது சொல்லலாமா நானும் முதல்ல ஆரம்பிச்சேன் பெரிய அவர்தான் அவர் தானே பேசுறாரு